மக்களை வணக்கம், welcome to Ulti Boss. லைவ்ல கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நைட்டு வந்து லைவ் நிப்பாட்டப்பட்டது. என்ன நடந்தது இந்த லைவ்ல, ஏன் கட் பண்ணப்பட்டது, என்ன அந்த டாஸ்கோட எண்டை ஏன் காட்டலை, இதெல்லாம் பயங்கர டிஸ்கஷன் பாயிண்டாக போயிட்டு இருக்கு. என்ன நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். நேற்று ஃபுல் எபிசோடில் அதாவது அந்த அந்த ஒரு டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா முதல் ரவுண்டு முதல் 5 தடவை வந்து இவங்க அந்த காய்கறியை செலக்ட் பண்ணுற மட்டும் தான் காட்டினாங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லா டாஸ்க்லேயும் சொல்கிற மாதிரி பாரு இந்த டாஸ்க்கை முடிக்கிறதுக்காக, இந்த டாஸ்க்கை நிறுத்துறதுக்காக, இந்த டாஸ்க்கை வந்து நடக்க விடாமல் பண்ணுறதுக்காக ஒரு எஃபர்ட் போடுவாங்கன்னு சொன்னல, அந்த எஃபர்ட் நேற்றும் பாரு போடுறாங்க. என்ன பண்ணுறாங்க, கற்று கத்துன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. பேச்சுவார்த்தை அவங்களுக்கு வந்து எப்படி போகுதுன்னா, நமக்கு வந்து சாதாரணமாக பேசவே பாருவுக்கு தெரியாதுல்ல, அந்த மாதிரி இந்த அந்த என்ன சொல்கிறது பொசிஷன் அப்படின்னு ஒன்று இருக்கலாம், அந்த பவர் அப்படின்னு கையில் ஒன்று கிடைக்கும் போது அதை நார்மலாக பயன்படுத்தாமல் அதை கண்டிப்பாக வந்து டிஃபெக்டிவாக பயன்படுத்துறதுக்கு, அதை துருபயோகம் பண்ணுறதுக்கு பாரு கை வந்த கலை. ஸோ இங்கே அந்த ஜட்ஜாக இருக்கக்கூடிய பாருவை பிக் பாஸே மாத்துறாரு. நீங்கள் ஜட்ஜாக இருக்க தேவையில்லை அப்படின்னு பிக் பாஸே மாத்துறாரு. காரணம் என்ன தெரியுமா? செகண்ட் ரவுண்டு நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் ஒரு பொருளை எடுத்துட்டார் அப்படின்னா அதுதான் அந்த பொருளா இல்லையான்ற கன்ஃபியூஷனில் இருக்கார் வினோத். ஓகே, என்ன சொல்கிறது, ஓகே இப்போ ஒரு ஒன்று வாழைப்பழம்னு ஒன்று சொல்கிறீங்க, இந்த வாழைப்பழம் தானா இது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க டைமில் கையை தூக்கு கையை தூக்கு கையை தூக்குன்னு ஒரு ஜட்ஜு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அதை பாரு சொன்னது அங்கே இருக்கவங்க எல்லாரும் வந்து எப்படி ஜட்ஜு வந்து இதை சொல்லலாம்? பாருக்கு வந்து ஒரு வெற்றி தோல்வி அப்படின்னு வந்துருச்சுன்னா அது எப்படினாலும் ஜெயிக்கணும். அது ஷார்ட்கட்டில் ஜெயிக்கிறோம், அப்படி ஜெயிக்கிறோம், இப்படி ஜெயிக்கிறோம். அந்த ஷார்ட்கட்டில் போய் ஜெயிக்கணும்னு நினைக்கிற ஆட்கள் யாருமே வந்து டைட்டில் வின் பண்ணதா சரித்திரமே கிடையாது. மக்களுக்கு அவங்கள பிடிக்காம போயிடும். பாருக்கு ஏற்கனவே வந்து மக்களுக்கு வந்து பார்வை ஏற்கனவே ஏக பொருத்தத்தில் இருக்கிறதும் இப்படி ஒவ்வொரு நாளும் பாரு பண்ணிட்டு இருக்க விஷயங்களும் அவங்களுக்கு ரொம்ப டிஃபெக்டிவாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். கமருதீன் கூட அவங்க உட்காந்துக்கிட்டு வந்து பெட்ஷீட்டுக்குள்ளே ஏதோ கையை விட்டுக்கிட்டு தேடுற மாதிரிலாம் ஒரு கிளிப்பு வந்து இப்போ இதாகிக்கிட்டு இருக்கு. என்ன தேடுறாங்க அப்படி பெட்ஷீட்டுக்கு கமருதீன் உட்காந்துருக்காரு, கமருதீனோட பெட்ஷீட்டுக்குள்ளே கையை விட்டு என்ன தேடுறாங்கன்றது தெரியல. அந்த கிளிப்பு மட்டும் தான் வந்திருக்கு. மேபி உள்ளே ஏதாவது ஒளிச்சு வச்சிருந்தாங்களா, இந்த டாஸ்க்குக்காக ஏதாவது ஒளிச்சு வச்சிருந்தாங்களான்லாம் தெரியாது. பட் பெட்ஷீட்டுக்குள்ளே கமருதீன் உட்காந்துருக்கும் போது உள்ள கையை விட்டு ஏதோ ஒன்று தேடுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் பார்வைக்கு எகெயின்ஸ்டான நரேட்டிவ்ஸை திருப்போம். பார்வை அந்த ஜட்ஜிலேருந்து எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் தான் இந்த மெயின் சண்டையே ஸ்டார்ட் ஆகுது. இந்த லைவ் வந்து நிறுத்தப்பட்டதுக்கு காரணம் விக்கல்ஸ் விக்ரம் அப்படியே தள்ளிட்டு வந்து நிப்பாட்டுறாரு. யாரை? நம்மளுடைய கானா வினோத்தை. கானா வினோத் இப்படி கையை வச்சுக்கிட்டே வர்றாரு. என்னுடைய கெஸ்ஸிங் கரெக்ட் அப்படின்னா கானா வினோத்தோட இந்த கை வந்து நம்மளுடைய இந்த லெஃப்ட் ஹேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாவோட மேலே ஏதோ பட்டுச்சு. இது பட்ட உடனே கொலுசு சத்தம் கேட்குது, சல் அப்படின்னு கொலுசு சத்தம் கேட்குது. திவ்யா வந்து சாரிண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வினோத் என்ன சொல்கிறாரு, எட்டி உதச்சிட்டு சாரி கேட்பேன், அப்போ நானும் எட்டி உதைக்கிட்டான்னு சொல்லி திருப்பி உதைக்கிறாரு. திருப்பி உதைக்கும் போதும் கொலுசு சத்தம் கேட்குது. அப்போது திருப்பி இவர் திவ்யாவோட காலில் உதைச்சிருக்காரு. நீங்கள் அந்த வீடியோ வந்து நம்மகிட்ட இருக்கு, நீங்கள் அதை ட்விட்டரில் செக் பண்ணி பார்த்தா தெரியும். திவ்யா உதைக்கும் போதும் கொலுசு சத்தம் கேட்குது, கானா வினோத் உதைக்கும் போதும் கொலுசு சத்தம் கேட்குது. ஸோ கானா வினோத் நல்லாவே உதைச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல வந்து விக்ரம்லாம் என்ன சொல்றாங்கன்னா, என்ன பண்ற என்ன பண்ற ஏன் இப்படி பண்ற அப்படின்ட்டு எல்லாரும் கொந்தளிச்சாங்க அந்த இடத்துல. அப்போ திவ்யா என்ன சொல்றாங்க, கேமுக்கு போகலாம் கேமுக்கு போகலாம் கேமுக்கு போகலாம் அப்படின்றாங்க. இவங்க இப்படி பேசிட்டே இருக்கும்போது வந்து சரி விடுங்க பார்த்துக்கலாம் ஒன்றும் இல்லை, நான் கேமுக்கு போகலாம் கேமுக்கு போகலான்னு பேசிட்டு இருக்கும்போது கானா வினோத் ஓவரா பண்றாரு. கட் பண்ண 45 நிமிஷம் லைவ் இல்லை. இந்த சண்டைக்கு அப்புறம் அந்த டாஸ்க்கை யார் ஜெயிச்சாங்கன்னு தெரியல, சீரிஸ் யார் ஜெயிச்சாங்கன்னு தெரியல. பார்வோடைய கான்வர்சேஷன்லேருந்து தெரியுது, ஓகே அந்த டீம் ஜெயிச்சிட்டாங்க, மாடர்ன் சினிமா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு. லைவ்ல என்ன நடந்ததுன்னே போடாமல் மக்களுக்கு எப்படி தெரியும்? 24/7 கட் பண்ணி தூக்கிட்டாங்க. ஸோ இன்னைக்கு எபிசோடில் தான் தெரியும்னு நினைக்கிறது என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்கு அப்படின்னு. நான் பெரிய ஒரு சண்டை நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி சண்டை நடந்திருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, பிக் பாஸ் இன்டர்ஃபியர் ஆகி ஏதோ விஷயத்தை பண்ணியிருக்காரு, அதையும் சொல்கிறாங்க. அவரே சொல்லிட்டாரு, அவர் தான் சொல்லிட்டாரு, அதை பற்றி நம்ம இது பண்ண வேண்டாம், அதை பற்றி பேச வேண்டாம், வைக்க வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா பிரஜின் வந்து கொஞ்சம் அந்த அந்த டாஸ்க்கை விறுவிறுப்படுத்துறதுக்காக உள்ள திவ்யாக்கும் கானா வினோத்துக்கும் நடந்த அந்த பிரச்சனையை எடுத்துட்டு வந்து இந்த டாஸ்க்கை விறுவிறுப்படுத்தலாம். ஏன்னா கானா வினோத்தும் பிரஜின் என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீ அந்த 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 நெக்லஸ் தூக்கி எனக்கு கொடுத்துரு, என் நெக்லஸை உனக்கு கொடுத்துட்றேன், அப்போ இவங்கெல்லாம் தேடுவாங்க, இவங்களுக்குள்ள ஒரு சண்டை வரும், இங்கே ஒரு இது வருன்ற மாதிரி இவங்க பிளான் போடுறாங்க. As a part of that ஒரு சண்டையை கிரியேட் பண்ணுறதுக்காக பிரஜின் ட்ரை பண்ணிட்டே இருக்காரு. இந்த சண்டையில் வந்து இவங்களை டைவர்ட் பண்ணிட்டு அந்த நெக்லஸ் திருடுறது தான் பிளான். அந்த சண்டை என்ன சண்டையை போட வைக்கலாம் அப்படின்னும் போது திவ்யாவுக்கும் கானா வினோத்துக்கும் உள்ள நடந்த பிரச்சனையை வந்து போட வைக்கலாம், பேச வைக்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்க திவ்யா கேட்டுறாங்க. இதை வந்து திவ்யா யாரை கேட்டு ஏன் பிரச்சனையை பேசுறீங்க, அவர் தான் அதை பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டார்ல, அந்த பிரச்சனைலாம் பேசக்கூடாது வைக்கக்கூடாது. ஏன்னா திவ்யா வந்து பயப்படுறாங்க, ஏதோ ஒரு விஷயம் வெளியே போச்சு அப்படின்னா கண்டிப்பா இவங்க மேல வந்து ஒரு தப்பான ப்ரொஜெக்ஷன் வருமோன்ற பயப்படுறாங்க. அப்படி என்ன அங்கே நடந்துச்சுன்றது தெரியல. கானா வினோத் என்ன பண்றாருன்னு தெரியல, என்ன பண்ணாருன்னு தெரியல. ஸோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஒரு 45 நிமிஷத்துக்கிட்ட வந்து அந்த லைவ் கட் ஆயிருக்கு அப்படின்னும் போது உள்ள என்ன நடந்துச்சுன்னு தெரியல. பிக் பாஸ் ஏதோ ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. விக்கல்ஸ் விக்ரம் சம்பந்தம் இல்லாம வந்து கானா வினோத்திட்ட திவ்யா உதைக்கல நான் தான் உதைச்சேன்னு வாக்குமூலம் கொடுக்குறாரு. ஆனால் கொலுசு சவுண்டு தெளிவாக கேட்குது, திவ்யா உதைக்கல நான் தான் உதைச்சேன்னு வாக்குமூலம் கொடுக்குறாரு. ஏன்னா இதை டைவர்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக எல்லாரும் அந்த பிரச்சனையை டைவர்ட் பண்ணி கொண்டு போகணும்னு பார்க்குறாங்க. அதுலேருந்து அந்த கான்வர்சேஷனை நிப்பாட்டணும்னு பார்க்குறாங்க. அப்படி அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்தா பார்க்கணும். இன்னைக்கு காலையில் ஒரு சண்டை ஆதிரைக்கும் இவருக்கும் போயிட்டு இருக்கு, வினோத்துக்கும். ஏ வா போ உன்னை பத்தி எனக்கு தெரியும் ஐ அப்படின்ற மாதிரி பயங்கரமான சண்டை. ஏய் என்ன காரணம்? நைட்டு நடந்த விஷயங்கள் காரணம். எல்லாரையும் காலையில் பயமுறுத்தணும்னு வினோத் ஏதோ ஒன்று பண்ணுறாரு. ஆதிரை எந்திரிச்சு உட்காந்து, எதுக்கு இப்படி காலையில் கத்திட்டு இருக்கீங்க, எதுக்கு இப்படி இது பண்ணுறீங்க வைக்கிறீங்க அப்படின்னு இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பேச்சுவார்த்தை வளருது. உன்னால் வந்து ஒருத்தனோட கேமே பாதிக்கப்பட்டிருக்கு, நான் சொல்லட்டுமா? நீங்கள் வாட்டர் மெலன் ஸ்டாருக்கு என்ன பண்ணீங்க சொல்லட்டுமா அப்படின்னு ஆதிரை முதல்ல கேட்க, உங்களால் அவர் வெளியே போனார் தெரியுமா, அதை பற்றிலாம் நான் பேசணும், ஒன்னால் ஒருத்தனோட கேம் ஸ்ட்ராட்டஜி பாதிச்சது தெரியுமா அப்படின்னு சொல்ல, அவர் அப்படி சேர் இழுத்து போட்டு கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கிறார். ஆதிரைக்கு அந்த கால் மேலே கால் போட்ட இஷ்யூ ஒன்று இருந்துச்சு இல்லையா கானா வினோத் மேலே, அது வெளியே எப்படி தப்பாக ப்ராஜெக்ட் இருக்குது, இதை பற்றி நான் அட்ரஸ் பண்ணியே ஆகணும், அப்படி பண்ணி ஆகணும், இப்படி பண்ணி ஆகணும்னு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. திவ்யா நடுவில் எந்திரிச்சு ஏன் அப்படி கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது கானா வினோத் என்ன சொல்கிறா, நீ படு, நீ எதுக்கு எந்திரிக்கிறப்போ அப்படின்னு. கானா வினோத் ஒரு நாள் தூங்காமல் இருந்ததுமே வந்து மண்டை குழம்பிருச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து கட்டுப்படுத்திக்கிட்டு இருந்த விஷயங்கள்லாம் பீறிக்கிட்டு வெளியே வருதுன்னு தோணுது எனக்கு தெரிஞ்சு. கானா வினோத்தோடது ஏதோ ஒன்று பண்ணியிருக்கா அப்படி, என்னன்னு தெரில. பாரும் கமருதீனும் ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, என்னன்னு தெரில. சுபிக்ஷா திருடுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் மாட்டிக்கிட்டே பங்கு. யாருமே இன்னும் ஜெயிலுக்கு போகல, நெக்லஸையும் யாரும் திருடல. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இப்போ காலையிலேயே ஒரு பஞ்சாயத்து கூட்டி வந்து பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும், இவர் பேசுன சரியில்லை, அவர் பேசுன சரியில்லைன்னு. இதில் முக்கியமாக வியானா சொல்கிற பாயிண்ட் வந்து நம்ம கேட்டு தான் ஆகணும். வியானா சொல்கிற பாயிண்ட்டும் நேற்று லைவ் நிறுத்தப்பட்டதுக்கான பாயிண்ட்டும் இருக்குமோ, கனெக்ஷனில் இருக்குமோன்னு தோணுது. இங்கே யார் யார் மேலே வேணாலும் கை வைக்கலாம், பெண்கள் ஆண்கள் மேலே கை வைக்கலாம், ஆண்கள் பெண்கள் மேலே கை வைக்கலாம். பட் இந்த டாஸ்க்கு ஏற்றாப்புல வந்து ஒரு விஷயம் பண்ணக்கூடாது அப்படின்றக்காக தான் வந்து நம்ம அதை பண்ணுறோம். இல்லைன்னா வந்து அடிச்சிருவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் வியானா வந்து இது பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்றது தெரில. சுபிக்ஷா சாண்ட்ராவும் இருக்கும்போது வந்து சுபிக்ஷா ஒரு இடத்துல சேரில் உட்காந்துருக்காங்க, சாண்ட்ரா வந்து அவங்கள வந்து தள்ளி விடுறதை நம்மளால் பார்க்க முடியுது. கையை வந்து அப்படி அடிச்சு அடிச்சு விட்டு சுபிக்ஷா வந்து தன்னோட கை தன்னோட காலெல்லாம் சாண்ட்ராவோட பாடியில் இருக்க மாதிரி அப்படி வச்சிருக்கிறதும், அதை தள்ளி விட்டு இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் வர்றதும் அதுவும் ஒரு டாக்கிங் பாயிண்ட்டாக காலில் மாறிக்கிட்டு இருக்கு. கேப்டன் அதை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னன்னா அவங்க உட்காந்துருந்தாங்க, சாண்ட்ரா வந்து இந்த சேரில் உட்கார்றதுக்காக அப்படியே அவங்கள தள்ளி விடுறது, கையை இப்படி இப்படி தள்ளி தள்ளி விடுறது, இதெல்லாம் வந்து இந்த கிளிப் வந்து பரவிட்டு இருக்கு மக்களை. அதில் உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள் பார்த்துருந்தீங்கன்னா. இதுக்கு அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. பிரஜினுக்கும் பாருவுக்கும் ஒரு பிரச்சனை உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன பிரச்சனைனா, பாருவுடைய அன்வான்ட் டச் பிரஜினுக்கு பிடிக்கல. என்னை தொட்டு பேசாதன்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன், பட் என்னை திருப்பி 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 தொட்டு பேசுகிறா. நான் ஒரு முழுசாக பழைய ஒரு பிரச்சனை இருந்தேன், அந்த பிரச்சனை மாறக்கூடாதுன்னு பார்க்குறேன்னு திருப்பி வார்னிங் கொடுத்துருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. கருத்துக்களை பதிவிடுங்க.